ஓம் சாந்தி. bk சூரஜ்பாய் அவர்களின் தாரணை வகுப்பு, ஜூலை பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. பாபா அநேக பொக்கிஷங்களின் பரிசுகளை எடுத்துக்கொண்டு நம்மிடம் வந்திருக்கின்றார். சுகங்களின் பொக்கிஷத்தை எடுத்து வந்திருக்கிறார். அமைதியின் பொக்கிஷத்தை வழங்கியிருக்கிறார். சுயமரியாதைகளின் பொக்கிஷத்தை பற்றி நமக்கு நினைவுபடுத்தியிருக்கின்றார். மகிழ்ச்சியின் பொக்கிஷத்தை கொண்டு வந்திருக்கின்றார். சக்திகளை கொண்டு வந்திருக்கின்றார். தூய்மைத்தன்மையின் பொக்கிஷத்தை கொண்டு வந்திருக்கின்றார். உயர்ந்த எண்ணங்கள் மற்றும் உயர்ந்த ஞானத்தின் பொக்கிஷம் ஆகியவற்றை எடுத்து வந்திருக்கிறார். புண்ணிய கர்மங்களின் பொக்கிஷத்தினை திறப்பதற்கான பாதையை நமக்கு காட்டியிருக்கின்றார். இப்போது இந்த பொக்கிஷங்களை எந்தளவிற்கு சுயத்திற்குள் நிரப்பிக் கொள்வோமோ பல ஜென்மங்களுக்கு நாம் ஸ்தூல பொக்கிஷங்களாலும் நிரம்பியிருப்போம். மேலும் சூக்ஷ்ம பொக்கிஷங்களாலும் நிரம்பியிருப்போம். எனவே வாருங்கள், நாம் நமது பைகளை முன்னால் நீட்டுவோம். பாபா நமது பைகளை நிரப்ப வந்திருக்கின்றார். புத்தியின் பையை வீணான விஷயங்களிலிருந்து வெறுமையாக்கி விடுவோம். நமது புத்தியில் நாம் என்ன நிரப்பிக் கொண்டோம் என்று பார்க்க வேண்டும். நமது பரம பிரியமானவருக்காக கூட இடத்தை விட்டு வைக்காமல் முழுவதுமாக நிரப்பிக் கொள்ளவில்லைதானே? யாரை நாம் மிகவும் நேசித்தோமோ அவருக்காக கூட புத்தியில் இடம் வைக்கவில்லையா? புத்தியை காலி செய்வோம். அப்போது பாபா தானே வந்து அந்த புத்தியில் அமர்ந்து விடுவார். மேலும் அனைத்து பொக்கிஷங்களையும் நமக்கு வழங்குவார். பாபாவிடம் அனைத்து பொக்கிஷங்களையும் பெற்றுக்கொண்டு அவற்றை நாம் பலனுள்ளதாக ஆக்க வேண்டும். ஒவ்வொரு அடியிலும் வெற்றி கிடைப்பது என்பது வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயமாகும். ஒவ்வொரு பிறவியிலும் வெற்றி நமக்கு உறுதுணை புரிய வேண்டும். சிறிது முயற்சியிலேயே நமக்கு ஒவ்வொரு நேரமும் வெற்றி கிடைக்கப்பெற வேண்டும். இவ்வாறு நாம் ஆசைப்படுகிறோம். அதற்கான பதிவினை இப்போது உருவாக்கி கொண்டிருக்கிறோம். நம்மிடம் இப்போது இருக்கும் அனைத்து பொக்கிஷங்களையும் பலனுள்ளதாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். உலகில் கூட யாரிடம் பல பொக்கிஷங்கள் இருக்கின்றனவோ, அது கல்வியின் பொக்கிஷமாக இருக்கலாம், செல்வத்தின் பொக்கிஷமாக இருக்கலாம், அன்னத்தின் பொக்கிஷமாக இருக்கலாம். யார் பரந்த மனம் படைத்தவர்களோ அவர்கள் அவற்றை பிறருக்கு தானமாக வழங்குகிறார்கள். நாமும் நமது பொக்கிஷங்களை அனைவருக்கும் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் அனைவரும் நம்முடையவர்களாவார்கள். நாம் பூர்வீகமான ஆத்மாக்களாவோம், இஷ்ட தெய்வங்களாவோம். நாம் அனைவருக்கும் பொக்கிஷங்களை வழங்க வேண்டும். சுகங்களின் பொக்கிஷத்தை நிரப்பிக்கொள்ள வேண்டும். எந்த அளவிற்கு நாம் சுகமாக இருக்கிறோமோ அந்த அளவிற்கு தான் பிறரை சுகம் நிறைந்தவர்களாக ஆக்க முடியும். அமைதியின் பொக்கிஷம். எந்த அளவிற்கு இந்த பொக்கிஷத்தால் நாம் நிரம்பியிருப்போமோ நமது பார்வை, நமது சில வார்த்தைகள் பிறருக்கு மிகுந்த அமைதியை கொடுக்கும். மகிழ்ச்சியின் பொக்கிஷம். எந்த அளவிற்கு நாம் மகிழ்ச்சியாக இருப்போமோ அந்த அளவிற்கு பிறரையும் மகிழ்ச்சிப்படுத்த முடியும். நமது சித்தம் சதா மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். நாம் தூய்மைத்தன்மையின் பர்சனாலிட்டியால் சதா ஜொலித்து கொண்டிருக்க வேண்டும். அப்போது நம்மை பார்த்ததுமே பிறருடைய சித்தம் கூட மகிழ்ச்சியில் நடனமாடத் தொடங்கும். நேரத்தின் பொக்கிஷத்தையும் பலனுள்ளதாக ஆக்குவோம். எண்ணங்களின் பொக்கிஷத்தையும் பலனுள்ளதாக ஆக்குவோம். நேரம் மிகுந்த மதிப்பு வாய்ந்ததாகும். எந்த ஒரு மனிதர் தனது ஒவ்வொரு நேரத்தையும் பலனுள்ளதாக ஆக்குகிறாரோ அவருக்கு நேரமானது ஒவ்வொரு பிறவியிலும் வெற்றியை கொடுக்கும். மாறாக எந்த ஒரு மனிதர் இந்த புருஷோத்தம சங்கமயுகத்தின் விலை மதிக்க முடியாத நேரத்தினை அதன் மதிப்பினை உணராமல் பல மணி நேரங்களை வீணடித்து கொண்டிருப்பாரோ, ஒவ்வொரு பிறவியிலும் வெற்றிக்கான நேரம் வரும்போது நேரம் அவரை ஏமாற்றிவிடும். எண்ணங்கள் இது மிக அழகான பொக்கிஷமாகும். தூய எண்ணங்கள் வாழ்க்கையை தெய்வீகமாக்கி விடுகின்றன. ஒவ்வொரு எண்ணத்தையும் நாம் பலனுள்ளதாக ஆக்க வேண்டும். பலனில்லாமல் எந்த ஒரு எண்ணத்தையும் நாம் உருவாக்கக்கூடாது. ஒவ்வொரு எண்ணத்தாலும் பிறருக்கு சுகமளிக்க வேண்டும். ஒவ்வொரு எண்ணத்தாலும் பிறர் மீது சுபபாவனைகள் வைக்க வேண்டும். நமது ஒவ்வொரு எண்ணத்தின் மூலமாகவும் வெளிப்படும் அதிர்வலைகள் முழு உலகிற்கும் நன்மை புரிய வேண்டும். இதுவே நமது எண்ணங்களின் பொக்கிஷத்தை பலனுள்ளதாக ஆக்குவதாகும். எனவே நம்மிடம் இருக்கும் ஒவ்வொரு பொக்கிஷத்தையும் உலக சேவையில் ஈடுபடுத்தி, இறை காரியத்தில் ஈடுபடுத்தி அவற்றை பலனுள்ளதாக ஆக்குவோம். எந்த பொக்கிஷத்தையும் வீணடிக்க கூடாது. எந்த பிரச்சனைகளும் தடைகளும் நமது சுகம் மற்றும் நிம்மதி என்ற பொக்கிஷங்களை பறித்துவிடக்கூடாது. இன்று முழு நாளும் பயிற்சி செய்வோம். இந்த உலகம் என்பது ஒரு மிக அழகான விளையாட்டாகும். இந்த விளையாட்டில் சுகம் துக்கம், மரியாதை அவமரியாதை, லாபம் நஷ்டம் என்று அனைத்திலும் சமமான பார்வையை நான் வைக்க வேண்டும். மேலும் நான் மாஸ்டர் ஞானசூரியனாவேன். ஞானசூரியன் சிவ் பாபா என் கண்களின் முன்னிலையில் இருக்கின்றார். எதிரிலிருந்து அவரது சக்திகளின் கிரணங்கள் என் மீது விழுந்து கொண்டிருக்கின்றன. ஓம் சாந்தி.